நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இங்கே மர்மமாகவே போயின்னு இருக்குங்க. இந்த மர்மமான முடிச்சில் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, ஏது இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் நம்ம குழம்பி போயிட்டு இருக்கோம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா கொட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து சரி ஓகே நம்ம ஜாலியாக அப்படியே சும்மா மூணாறு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குசாலில் ஒரு மகிழ்ச்சியில் இருக்காங்க. ஆனால் இந்த தருணத்தில் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்துன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிக்கு இன்னும் தெரியவில்லைங்க. மல்லி இருந்து தான் புருஷன் என்ன சந்தோஷமாக கூட்டின்னு போறாரு, அவர் சந்தோஷமாக தான் கூட்டின்னு போறாரு. ஆனால் அனுப்பி வச்ச ஆள் அந்த பர்சன் தான் ரொம்ப ராங்கான ஆள். அவங்க வந்து ஆல்ரெடி ஆள் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க போகிறாங்க. அவங்க போகும்போது அவங்களுக்கு எதனா ஒன்று நடக்கணும், அதுக்கு சிறப்பான ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாறுல ஆள் வச்சிடறாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, கரெக்டாக நம்ம தலைவனாக தான். எந்த தலைவனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரும் அரவிந்தா தாங்க. என்னடா சொல்கிற அரவிந்த் எப்படி அங்கே? அரவிந்த் கரெக்டாக அவன் கார் இருக்குல்ல, அந்த காரில் அவர் ரொம்பவே டிரைவிங் ஸ்கில் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபர் கொடுக்குற மாதிரி அந்த ஆஃபரை கண்டிப்பாக ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவருக்கு அப்புறம் நம்ம மல்லி விஜய் போகிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரே தாள ரூம் புக் பண்ணிடுறாங்க. ஓஹோ நானா இதுதான் மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்துக்கும் மறுபக்கம் மல்லிக்கும் தவறான ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணிருக்காங்க. இந்த முயற்சியில் இவங்க ஜெயிச்சிட்டாங்களான்னா விஜய் ஒரு பக்கம் வெறுத்து ஒதுக்கிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அடா பாவீங்களா டேய், அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பு இல்லைடா, எல்லாமே தலைகீழ போயின்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல இன்னும் என்ன வேணாலும் பிரச்சனை நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்குங்க. சரி இருந்துட்டு போகுது, எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில். சரி இதெல்லாம் பார்க்கறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து சிறப்பான சம்பவங்கள் நிறைய சேர்த்துல அவங்க கில்லின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் செஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி என்னடா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. விஜயும் போய் பேசுகிறாரு. எப்படி நீங்கள் நடந்த விஷயம் வந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லியும் நார்மலாக கேஷுவலாக வந்துட்டு நார்மலாக பேசிட்டு போயிடுறாங்க. சரி ஓகே இங்கே தானே இருக்க போகிறோம், எல்லாமே ஜாலியாக பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க பாட்டு ஜாலியாக என்ஜாய்மெண்ட் தான் இருக்காங்க. இவங்க ஹனிமூனுக்கு வரல, அது எல்லாருக்கும் நல்லாவே கிளாரிஃபிகேஷனும் நல்லாவே தெரியும், அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. சரி இந்த மாதிரி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்கு இந்த சொல்ல மறுபக்கம் ஒரு புது ட்விஸ்ட்டு தரப்போகிறாங்க. அப்படி என்னடா ட்விஸ்ட்டு தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு எவ்வளோவோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் என்ன முயற்சி பண்ணாலும் ஏது பண்ணாலும் வேலைக்கே ஆகலைங்க, அவங்க பருப்பு வேகலை. ஒரு பக்கம் அவங்க டென்ஷனாக தான் இருக்காங்க, என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு. சரி எல்லாம் நடந்துச்சு, ஆனது ஆச்சு, போனது போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு நாம தாங்க பண்ணி ஆகணும். எந்த ஒரு முடிவும் பண்ணாமல் எதுவும் ஒரு பண்ணாமல் நம்ம எதுவும் சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ட்விஸ்ட்டாக தான் போயின்னு இருக்கும். சரி பார்த்துக்குவோம், வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம், ஆயிரம் நஷ்டம், ஆயிரம் துக்கம், துயரம் எல்லாமே இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிஃபிகேஷனில் போட்டு நாம தான் ஒரு பக்கம் சமாளிச்சாகணுங்க. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் க்ரோத் ஆகின்னு போயினே இருக்க முடியும். சரி பாப்போம், வெயிட் பண்ணி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.